Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
போதைக்கு அடிமையான கணவன், கர்ப்பிணி எடுத்த அதிர்ச்சி முடிவு, நடுத்தெருவில் தவிக்கும் பெண் குழந்தைகள், ராணிப்பேட்டையில் சோகம்.
போது எனக்கு பசி எடுக்காது. ஐயோ, டாக்டர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டைக்கு அருகே அமைந்துள்ளது பாகவெளி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் விக்னேஷ். இருபத்தி எட்டு வயதான இவர் கூலி வேலை செய்து வருகிறார். இவருக்கும் அதே ஊரைச் சேர்ந்த சுஜாதா என்ற இருபத்தி நான்கு பெண்ணுக்கும் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். மூத்த மகளுக்கு நான்கு வயதும் இளைய மகளுக்கு இரண்டு வயதும் ஆகிறது. இந்த நிலையில் மனைவி சுஜாதா தற்போது மூன்றாவது முறையாக கர்ப்பமாக உள்ளார். இதனிடையே கணவன் விக்னேஷுக்கு குடிப்பழக்கம் உள்ளது. நாளடைவில் மதுபோதைக்கு அடிமையான விக்னேஷ் அடிக்கடி மது குடித்துவிட்டு வீட்டுக்கு வருவார். இதனால் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே நாள்தோறும் தகராறு ஏற்பட்டு சண்டையில் முடிந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதை பற்றி கண்டு கொள்ளாமல் தினம்தோறும் தள்ளாடிய போதையில் வீட்டிற்கு வரும் விக்னேஷ் தன் மனைவியிடம் வீண் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். சில சமயங்களில் மோதல் முற்றி மனைவியை அடித்து துன்புறுத்தியும் வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் குடிபோதைக்கு அடிமையான விக்னேஷ் சரியாக வேலைக்கு செல்லாமல் மது குடிக்க மனைவியிடம் பணம் கேட்டு நாள்தோறும் டார்ச்சர் செய்து வந்திருக்கிறார். இதனால் ஒன்பது மாத கர்ப்பிணியான சுஜாதா தனது கணவரின் செயலால் தினம்தோறும் கண்ணீரிலேயே நாட்களை கழித்து வந்துள்ளார். இருந்த போதிலும் தனது மகள்களுக்காக இந்த வாழ்க்கையை சகித்து கொண்டு தன்னுடைய குடும்பத்தை மேம்படுத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த நான்காம் தேதி காலை நேரத்தில் கணவன் விக்னேஷுக்கும் சுஜாதாவுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. அதன் பிறகு விக்னேஷ் தனது மனைவியுடன் சண்டை போட்டுவிட்டு வெளியே சென்று விட்டார். இந்த சூழலில் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான சுஜாதா வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தான் வைத்திருந்த புடவையால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம்பக்கத்தினர் உடனடியாக வாலாஜாபேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் உயிரிழந்த சுஜாதாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது அவரது உடலை பார்த்த உறவினர்கள் கண்ணீர் விட்டு கதறி துடித்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சுஜாதாவின் தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருமணமாகி ஆறு ஆண்டுகள் ஆகிய நிலையில் ராணிப்பேட்டை வருவாய் கோட்டாட்சியர் ராஜராஜன் முன்னிலையில் விசாரணை நடத்தப்படுகிறது. நிறைமாத கர்ப்பிணியான பெண் ஒருவர் திடீரென தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் ராணிப்பேட்டையில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
போது எனக்கு பசி எடுக்காதுப்பா. ஐயோ, உடனே டாக்டர் கலை.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.